வாங்க வாங்க வாங்க.
உப்பையும் குடிக்கணும்.
ஆ குளிக்க போறியா? குளிச்சுட்டு வா.
வீடியோ போட. அதான் சித்தி ஊருக்கு போயிட்டாள கோயிலுக்கு, அப்புறம் என்ன?
நான் சித்தி இல்லை, உனக்கு அத்தைம்மா. சரி வாங்க. என்ன பண்ணுறியா? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
வாங்க வாங்க. என்ன சரி வீடியோ போடவா? பொழுது பொழுதாயிடுச்சுமா.
ஆமாத்தே. ம் சரிங்க தே.
நாளைக்கு காலைல போடுவான்.
ம்
ஆ நாளைக்கு காலைல வேகமா ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு குளிச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு.
ம் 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 ம்
ப்ரெஸ் பண்ணுவீங்களா?
ஆ
எப்படி பண்ணுவீங்க? ப்ரெஸ்ஸு எப்படி பண்ணணும்னு தெரியுமா ரெண்டு பேருக்கு?
ஆ தெரியும்.
எப்படி பண்ணணும்?
பெருசுல பேஸ்ட் வச்சு
பேஸ்ட்டை
ஆ இல்லைம்மா, பல்லு விளக்குற முறைன்னு ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
விளக்கணும். தெரியாது.
இப்படி ரவுண்ட் பண்ணி விளக்கணும், அப்போ தான் நல்லா தான் அழுக்கெல்லாம் எடுக்கும். ரவுண்டு எப்படி இப்படி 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 ப்ரெஷ் அப்படி தேய்க்கணும். எங்கே தேய்ச்சி காமிங்க என்ன மாதிரி. ஆ அப்படின்னா தான் ம பல் அந்த எளிறு எல்லாத்துலையும் அழுக்கெல்லாம் வரும். ம் சும்மா இப்படி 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 விளக்கிட்டு துப்பாதீங்க. வேற குளிச்சுட்டு மேக்கப் போட்டு காலைல வேகமாக வாங்க, சரியா?
ம்
அப்புறம் இன்னொன்று, கண்டென்ட் ஏதாவது யோசிச்சுட்டு வாங்க, நல்ல கண்டென்ட்டாக காமெடியாக.
ஆ
ஆ நான் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், சரியா?
ம்
வேறு என்ன? ஒரே புகை மண்டலமாக இருக்குல்ல?
ம் இந்த தீ அடிக்கிறாங்களா?
ஏன்? வா நைனி வந்துட்டாடா. நைனி இன்னைக்கு வீடியோ பண்ணல. நை நைனி நல்ல பிள்ளை.
வீடியோ தான் எடுத்துருக்குது. என்னது வீடியோ?
ஆ, அது சூடு பண்ணணும் முத்தை.
வீடியோ
ம் சாப்பிட்டியா?
அதை சூடு பண்ணணும்.
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பாடு? ஏன் உங்கள் அம்மா போலி நல்லா செஞ்சிருந்துச்சுல, இருக்கா வீட்டில்?
முடிஞ்சிருச்சு, இந்த பிள்ளை காலி பண்ணிடுச்சு.
இருக்குமா?
இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு கேட்கலான்னு பார்த்தேன்.
அப்படியா? எனக்கு தெரியலையே.
நீ உன் வேலையை பாருமா, நான் பிள்ளைகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
அப்படியா?
இருக்கா? அம்மா உனக்கு தெரியாமல் எங்கிட்டாவது வச்சுருப்பாங்க பாரு.
இல்லை,
யாராவது இருக்கும், எடுத்துகிட்டு வா.
முடிஞ்சிருச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆனால் எப்படி செஞ்சிச்சுன்னு கேளு, அத்தையும் போய் செஞ்சு சாப்பிட்றேன்.
ஆ
ம்
நீ தான் செய்வியே.
செய்யலாம், ரிஸ்க் எடுக்கிறது கிடையாது, ரிஸ்க்கு.
ரெஸ்ட் எடுத்து நல்லா மிதிக்கும்.
ஆமாம், கவிக்கிட்ட சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்குது.
ஆ ஆ
ஆமாம்மா, வேலை பார்க்குற நேரம் நைன் நைன் இருப்பான்.
ஆ
ஆனாம்மா சின்ன பிள்ளை தானே, தூங்கிட்டான்.
இந்த தூங்கிட்டான்.
இப்போ தூங்கினா நான் என்ன பண்ணுறது? இந்த நேரத்தில் நான் வேலை வச்சுருப்பேனா? நிறையா வேலை இருக்கும் எனக்கு.
கோயிலுக்கு போமா?
நான் இல்லை, எங்கள் அம்மா திட்டும்.
ஏன் கேட்டுக்கிட்டு வா. சூப்பராக இருக்கும் திருவிழா.
கேட்டாலும் விட.
ராட்டினம் நிறையா டாய்ஸ் எல்லாம் இருக்கும், விளாடலாம். இந்த ரவுண்டுலாம் இருக்கும், தூக்கி போட்டு அதில் உள்ளதை நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு தான் அது. புரியுதா நான் சொல்கிற விளையாட்டு? அது என்ன விளையாட்டுன்னு தெரியல.
இந்த அதில் ஒரு ஒரு பொருளாக வச்சிருப்பாங்க தள்ளி தள்ளி அந்த ஒரு ரவுண்ட்
பொருளாக இருக்கும், நம்ம ஒரு வளையம் மாதிரி கொடுப்பாங்க,
அம்மா ஒரு ஏத்தக்காய்
இருக்கு அதில்
தூக்கி
வெள்ளத்தை வத்த வச்சு
போட்டு.
போட்டு அப்படி எடுத்துடலாம்.
ஒரு ச சட்டி சருவ சட்டியா.
அப்புறமா நிறையா அந்த பாலெல்லாம் உருட்டி விட்டு எத்தனை பால் வருதோ அத்தனை நம்பரில் என்ன பொருள் இருக்கோ அது தருவாங்க. ம் பார்த்துருக்கியா?
நாளைக்கு காலையில் போவோம்.
காலையில் வெயிலில் போய் நிற்க முடியாது.
தெரியலம்மா,
ஏம்மா வெயிலில் போய் அது சூட்டில் உதஞ்சிக்கிட்டு தெரிய முடியாது. இப்போ நைட்டில் போனால் குளு குளுன்னு கும்பிட்டு வந்துடலாம்.
நாங்கள் போன வருஷம் போனோம்.
போன வருஷம் போனீங்களா? இந்த வருஷம் அம்மா கூப்பிட்டு வருவாங்களா இல்லையா?
தெரியல.
சரி, நாலு கிலோ நூறுரூவா வந்துருச்சு. பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.